காவல்துறையின் என்கவுண்டர் வேட்டையை நியாயப்படுத்துகிறதா வேட்டையன் திரைப்படம்? உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. அனைவருக்கும் வணக்கம். திரைப்படங்கள் சமுதாயத்தின் பிரதிபலிப்பா அல்லது சமுதாயம் திரைப்படத்தின் பிரதிபலிப்பா என்பது நீண்ட நாளைய விடை காண இயலாத ஒரு வினாவாகவே உள்ளது. ஆம், திரைப்பட இயக்குநர்கள் சமுதாய நிகழ்வுகளையே தாங்கள் படம் பிடித்து காண்பிப்பதாகவும், ஆனால் சமுதாயத்தில் நடைபெறும் சீரழிவுகள் திரைப்படத்தின் மூலமாக நடைபெறுவதாக சில சமூக ஆர்வலர்கள் கூறுவதும் ஒரு தொடர் நிகழ்வாகவே உள்ளது. உலக அளவில் ஏதேனும் ஒரு மூலையில் நடைபெறும் அபட்டமான அபாயகரமான நிகழ்வுகளை கூட உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் அதிபயங்கரமாக பெரிதாக்கி காட்டக்கூடிய ஒரு சாதனமாக திரைப்படம் விளங்குகிறது என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. ஆம், சமுதாயத்தில் நடைபெறும் சிறு சிறு நிகழ்வுகளை கூட தங்களது கற்பனை வளத்தால் பெரிதாக்கி சமுதாயத்தில் உள்ள அனைவரையும் கவரும் வகையில் வகை வகையான யுக்திகளை கையாண்டு உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லும் ஒரு ஊடகமே திரைப்படம் என்னும் அளவிற்கு அதன் வளர்ச்சி மிகுந்து காணப்படுகிறது. திரைப்படம் கூறும் நல்ல விஷயங்களை விட தீய விஷயங்களே சமுதாயத்தில் பெரிதும் விரும்பி பார்க்கத்தக்கனவாக அமைந்து அதே அளவில் பாதிப்பையும் ஏற்படுத்திவிடும் ஒன்றாக அமைந்துள்ளது. இன்றைய இளைஞர் பட்டாளம் திரைப்படம் என்னும் மாய வலைக்குள் சிக்கி தங்களை கதாநாயகனாகவும் கதாநாயகிகளாகவும் சித்தரித்து கொண்டு கற்பனை உலகில் வாழ்பவர்களாகவே உள்ளனர். சமுதாய தாதாக்கள் தங்களை திரைப்பட தாதாக்கள் போன்று நினைத்து கொண்டு சமுதாயத்தில் வலம் வருவதும், சில திரைப்பட தாதாக்கள் பெரிதும் சித்தரிக்கப்பட்டு சமுதாய தாதாக்களை விட பெரியவர்களாய் காட்டப்பட்டு அந்நிலைக்கு நடைமுறை தாதாக்கள் தங்களை மாற்றிக்கொள்ள முயற்சிப்பதும் இன்றைய நடைமுறையாகிவிட்டது. இத்தகைய நிலையில் இன்றைய திரையுலக ஹீரோக்கள் சமுதாய நலன் மறந்து தங்கள் பெயர் பெருமைக்காக, வருமானத்திற்காக சமுதாயத்திற்கு சட்டத்திற்கு புறம்பான கருத்துக்களை திணிப்பதிலும் எவ்வித சலனமற்றவர்களாகவே இருப்பது சமுதாய கேட்டிற்கு சவால் விடும் விதமாக அமைந்துள்ளது.
ஆம், இன்றைய நாளில் இன்னும் சில நாட்களில் திரைக்கு வரவுள்ள திரைப்படத்தில் வந்துள்ள சட்டத்திற்கு புறம்பான ஒரு வசனம் என்ற கோணத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் தொடுக்கப்பட்டுள்ள ஒரு வழக்கு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு தொடுக்கப்பட்டுள்ள இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரை உலகநேரியைச் சேர்ந்த பழனிவேலு என்பவர். வழக்கின் சாரம்: நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்துள்ள வேட்டையன் என்ற திரைப்படத்தின் டெய்லரில் சட்டத்திற்கு புறம்பான என்கவுண்டர் என்ற போர்வையில் குற்றவாளிகள் சுட்டுத் தள்ளப்படும் செயல்பாடு ஊக்குவிக்கப்படுவதாகவும், அதற்கேற்றாற் போன்ற என்கவுண்டருங்கிறது குற்றம் செய்பவர்களுக்கு கொடுக்கும் தண்டனை மட்டுமல்ல, இனிமே இது மாதிரியான குற்றங்களை தடுக்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் கூட என்ற வசனத்தின் மூலம் மக்களுக்கு நீதித்துறையின் மீதுள்ள நம்பிக்கையை குறைக்கும் வகையிலும், காவல்துறை சட்டத்தை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு அவர்களே குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு என்கவுண்டர் என்ற போர்வையில் நடத்தும் கொலையை நியாயப்படுத்துவதாகவும் அமைந்திருப்பது பெரும் அதிர்ச்சி தரும் நிகழ்வாகவே அமைந்திருப்பதாக மனுவில் குறிப்பிடப்பட்டு, எனவே இவ்வகை வசனங்களுடன் இத்திரைப்படம் வெளிவந்தால் சட்டத்திற்கு புறம்பான செயல் ஊக்குவிக்கப்படும் வகையில் அமைந்துவிடும் என்பதால் இத்திரைப்படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்றவாறு மனு செய்யப்பட்டிருந்தது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வேட்டையன் என்ற படத்தின் மீதான இவ்வகை குற்றச்சாட்டிற்கு உரிய வகையில் பதிலளிக்கும்படி மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் மற்றும் லைகா திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. சமூக பிரபலங்களின் சமுதாய அக்கறையற்ற போக்கு சமூக நலனுக்கு பெரும் சாபக்கேடு என்றால் அது மிகையாகுமோ?
That's all your honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.